வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான அழகிய டூ பிஹெச்கே லக்ஸரி வீட்டை பற்றின விவரங்களை தான் பார்க்க போகிறோங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா கோவை பட்டணம் SBIOA School அருகாமையில் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ரெசிடென்ஸ் ஏரியா அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. புதுசாக நம்ம எஸ்பி சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மூணு சென்ட் கார்னர் வீட்டு மனையில் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது சதுரடியில் டூ பிஹெச்கே வீடை லக்ஸரி வீடை அற்புதமாக கட்டியிருக்கிறாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன்லாம் பார்த்தீங்கன்னா blue and grey and brown colour combination நல்லா அட்ராக்டிவாக பண்ணியிருக்காங்க. Fully compound பண்ணியிருக்காங்க. நல்ல ரெசிடென்சியில் அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. பிளாக் கலர் காம்பினேஷனில் ஸ்ட்ராங்கான மெட்டல் ஐலாண்ட் கேட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி கம்ப்ளீட்டாக காம்பவுண்ட் பண்ணியிருக்கிறாங்க. போர்ட்டிகோ பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பதினாறுக்கு பதினாலுங்கிற சைஸில் ஒரு சூப்பரான ஸ்பேசியஸான போர்ட்டிகோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. சைட்லேயும் கொஞ்சம் இந்த இடத்துல ஸ்பேஸ் இருக்குதுங்க மெயின்டெனன்ஸ் அளவா. ஃப்ளோர் டைல்ஸ் பார்த்துட்டிங்கன்னா போர்ட்டிகோட floor tiles grey and sandal colour காம்பினேஷனில் லே பண்ணியிருக்காங்க. நல்லா பிரைட்டாகவும் ஸ்பேசியஸாகவும் இருக்குங்க. வால் பெயிண்ட் பார்த்தீங்கன்னா ப்ளூ அண்ட் சாண்டில் கலர் காம்பினேஷனில் வால் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பார்த்துட்டிங்கன்னா கிழக்கும் தெற்கும் கார்னர் வீட்டு மனையில் கிழக்கு பார்த்த மாதிரி கேட் அமைச்சு, மெயின் டோர் பார்த்துட்டோம்னா வடக்கு பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து மெட்டல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ப்ரௌன் கலர் காம்பினேஷனில் அது ஒரு நல்ல லுக்காகவும் அட்ராக்டிவாகவும் இருக்குதுங்க. இந்த வீட்டில் ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு நல்ல ஸ்பேசியஸான ஹாலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. வால் பெயிண்ட் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் அண்ட் கிரீன் கலர் காம்பினேஷனில் மாடர்னாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் சாண்டல் கலர் காம்பினேஷனில் டபுள் கலர் காம்பினேஷனில் லே பண்ணியிருக்காங்க. வால் பெயிண்ட் பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர் காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஹால் நல்லா பிரைட்டாகவும் ஸ்பேசியஸாகவும் அட்ராக்டிவாகவும் இருக்குதுங்க. ஹால் அப்ரோச்லேருந்து கிச்சனுக்கு வந்துடலாங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டுங்க ஒரு காம்பேக்டான கிச்சனை அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதனுடைய வால் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா brown and sandal colour combination lay பண்ணியிருக்காங்க. கிச்சன் அப்ரோச்லேருந்து அவுட்டரில் வந்துக்கலாங்க. அந்த மாதிரி அந்த இடத்துல ஒரு ஓப்பனிங் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குதுங்க. சுற்றி வீட்டை சுற்றி வந்துக்கலாங்க. அந்த மாதிரி சைடில் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது. கிச்சன்லேயே இந்த இடத்துல ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கு உண்டான ஸ்பேஸும் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. மேலேயும் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குதுங்க ஸ்டோரேஜுக்கு. நல்ல ஒரு காம்பேக்டான கிச்சனை அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த கிச்சன் வியூ பார்த்துட்டு ஹாலுக்கு வராங்க. ஹால்லேயே பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி ஒரு பூஜா செல்ஃப் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஹால் அப்ரோச்லேருந்து இந்த பெட்ரூமுக்கு வர்றாங்க, மாஸ்டர் பெட்ரூமுக்கு. ஸோ இதுக்கு பக்கத்துலேயே இந்த இடத்துல ஒரு மாஸ்டர் பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் பார்த்துட்டோம்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு காம்பேக்டான பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுலேயே வால் பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கிரீன் கலர் காம்பினேஷனில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு அட்ராக்டிவாக இருக்குதுங்க. அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூம் பார்த்துட்டோம்னா வெஸ்டர்ன் டைப்பில் வந்துருக்குதுங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்கும் நல்லா பிராண்டட் மெட்டீரியல் தான் போட்டிருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் காம்பினேஷனில் லே பண்ணியிருக்காங்க. டபுள் கலர் காம்பினேஷனில் பிளாக் கலர் காம்பினேஷனில் லே பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு செல்ஃப் கொடுத்துருக்காங்க. ஒரு காம்பேக்டான மாஸ்டர் பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு பக்கத்துலேயே பார்த்துட்டோம்னா சின்ன ஒரு பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் இருக்குங்க. டபுள் கலர் காம்பினேஷனில் வால் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் அதே மாதிரி டபுள் கலர் காம்பினேஷனில் லே பண்ணியிருக்காங்க. அது ஒரு அட்ராக்டிவாக இருக்குதுங்க. இந்த இடத்துல வாஷிங் மிஷினுக்கு உண்டான ப்ரொவிஷனும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்டோரேஜுக்கும் ஸ்பேஸ் இருக்குதுங்க. இந்த பா பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்துக்கிட்டிங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதனுடைய வால் டைல்ஸ் ஃப்ளோர் டைல்ஸ் நல்லா அட்ராக்டிவாக dark and brown light colour காம்பினேஷனில் லே பண்ணியிருக்கிறாங்க.
ஒரு காம்பேக்டான பத்துக்கு பத்து பெட்ரூம் வியூவும் பார்த்துட்டோங்க. ஹாலும் பார்த்துட்டிங்கன்னா நல்லா அட்ராக்டிவாக டபுள் கலர் காம்பினேஷனில் floor tiles sandal and brown colour காம்பினேஷனில் லே பண்ணியிருக்காங்க. அது ஒரு லுக்காகவும் அட்ராக்டிவாகவும் இருக்குதுங்க. ஸோ இந்த வீட்டோட ஓவரால் வியூ பார்த்துட்டாங்க. மெயின் டோர் நல்லா ப்ரௌன் கலர் காம்பினேஷனில் மெட்டல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் Outer Bathroom வந்துடுதுங்க. ஸ்டெப்ஸு கீழே இந்த Outer Bathroom அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டெப்ஸு கீழே இந்த இடத்துல யூபிஎஸ்க்கு உண்டான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூம் பார்த்துட்டிங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதனோட வால் டைல்ஸும் ஃப்ளோர் டைல்ஸும் ஒயிட் அண்ட் கிரே கலர் காம்பினேஷனில் லே பண்ணியிருக்காங்க. அட்ராக்டிவாக இருக்குதுங்க. இந்த வீட்டினோட விலை பார்த்துட்டோம்னா ஐம்பத்தி ஏழரை லட்சம் சொல்கிறாங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிளுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் போர்வெல் அவைலபிலிட்டி இருக்குதுங்க. நல்ல தண்ணி அவைலபிலிட்டி இருக்குதுங்க. மாடியும் பார்த்துட்டிங்கன்னா ஓப்பன் ஸ்பேஸ் நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. மாடியிலையும் பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணிக்கு ரெண்டு செப்பரேட் டேங்க் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நிலத்தடி நீர் தொட்டி நல்லா அமைச்சு கொடுத்துருக்காங்க. Septic Tank அமைச்சு கொடுத்துருக்காங்க செப்பரேட்டாக. ஸோ அந்த வீட்டினுடைய பற்றின விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு, விசிட் பண்ணுறதுக்கு மேலே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம் நண்பர்களே.